அறிநடர் தலைவர் சத்திரிய சான்றோர் படை இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள பைசன் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்தேன் அதாவது திரைத்துறை மூலமா தான் பிறந்த சமூகத்தை பத்தி ஒரு சில நல்ல கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துல அவர் படம் எடுக்கிறதா நினைச்சி அதாவது அருவா கத்தி துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வச்சு கொலை செஞ்சு எப்படி ஒரு தலைமுறை படுகுலியில் தள்ளப்பட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை விட மோசமானது நீங்க இந்த கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைத்துறை மூலமா உங்க ஜாதி வெறிய காட்டக்கூடிய சூழல்கள் ஏன் அப்படின்னா பைசன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தில் நீங்க அந்த மனத்தி கணேசன் அவரோட கதையை தான் எடுக்கிறோம் அந்த வாழ்க்கை வரலாறு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தா அந்த கதையோடவே அந்த கபடி களத்தோட நீங்க அந்த கதையை கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டுவாங்க அந்த கபடி கதைக்குள்ள நீங்க மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் பண்ணையாரோட குடும்பங்கள் அது மட்டும் இல்லாம தங்களுடைய சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய உங்க சமுதாய தலைவராக போற்றக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றெல்லாம் வந்து நீங்க அந்த கதையில கொண்டு வரீங்க அது எல்லாருக்குமே தெரியும் எல்லாரும் படம் பார்த்துருக்கணும் புரியுது அப்ப நீங்க ஒரு உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய மறைந்து போன உங்க தலைவரை பத்தி படம் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தா தாராளமா எடுக்கலாம் அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அதே நேரத்தில் உண்மை நிலவரத்தை அவர் வாழ்க்கையில் நடந்த உண்மை நிலவரங்களை நீங்க வெளியில கொண்டு வந்திருக்கிறோம் நீங்க உங்க தலைவரோட வரலாற வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கும் பட்சத்தில் எங்க நாடார் சமுதாயத்தோட இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களோட வரலாற்ற வேற ஒரு காரணமா நீங்க உங்களுக்கு தெரியாம அதாவது நீங்க சொல்லக்கூடிய இந்த எல்லாம் நடக்கிறது வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தி ஒன்பது அந்த தான் நம்ம பசுபதி பாண்டியன் நாங்க இருந்தாலும் சரி அண்ணா வெங்கடேச பன்னியாரனோட ஏதா இருந்தாலும் சரி சுபாஷ் பன்னேரனோட அப்பாவோட வரலாறுகள்லாம் வந்து முந்தைய முந்தைய காலங்கள் அப்பெல்லாம் வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர்கள் டவுசர் கூட மாட்டீங்க உங்களுக்கு வந்து அந்த உண்மையிலே நிஜத்தில் என்ன வாய்ப்பில்லை தெரியறதுக்கே ஓகே உங்க சமுதாய தலைவர்கள் இப்படி எல்லாம் இருந்திருக்காங்க இந்தந்த மாதிரி அனுபவிச்சிருக்காங்க வாழ்ந்திருக்காங்க ஒருவேளை உங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராலையோ சொல்லப்பட்டிருந்தால் கூட நீங்க அதை ஒரு சினிமாவா நீங்க எடுக்கும்போது ஒரு வியாபாரத்தன்மையா நீங்க எடுக்கும்போது அதர் தரப்புல அதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதர் தரப்புல பண்ணையார் குடும்பத்துல என்ன நடந்துச்சு பண்ணையார் குடும்பத்துல பசுபதி பாண்டியன் அவர்களால் எந்த மாதிரி எல்லாம் சோதனைகளையும் வேதனைகளையும் கூட இந்த நீங்க சொல்லிருந்தீங்கன்னா நாங்களே சல்யூட் பண்ணிருப்போம் ஆனா அது நீங்க சொல்லல நீங்க உங்க சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களை மிகைப்படுத்தி சொல்றீங்க அதே நேரத்தில் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு என்னென்ன காவல் நிலையங்கள்ல எந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க சினிமாவில் கொண்டு வந்திருக்கணும் காமிச்சிருக்கணும் அதே நேரத்தில் ஏன் பன்னையார் குடும்பத்துக்கு மட்டும்தான் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து வேற மாதிரி இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க இந்த படத்துல கொண்டு வந்திருக்கீங்க நிஜத்துல அப்படியா அப்படி இல்லையே பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல இன்னைக்கு மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஜாதிய கூடவே வந்து மோதல்கள் இருந்திருக்கு பகைகள் இருந்திருக்கு அதெல்லாம் ஏன் திரையில காமிக்கல அப்ப உங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்க நல்லவங்க மாதிரி நீங்க காமிச்சுக்கிடணும் மற்ற நீங்க நீங்க நினைக்கக்கூடிய கதைக்களத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா இத பார்க்கக்கூடிய சினிமாங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது யாரோ ஒருத்தங்க எழுத்து வடிவில் எழுதுறதோ யாரோ ஒருத்தங்க சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது சினிமாங்கிறது இந்த சினிமாங்கிறது இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்ப எப்படி வாழ்ந்தாரு அப்படின்னா அந்த கதையில சொல்லக்கூடிய ஆள் தான் வீரபாண்டிய கட்டபொம்ப இப்படித்தான் வாழ்ந்தாருங்கிற மாதிரிதான் கதைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சினிமா எடுத்து கொண்டு போகும் அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சினிமா துறை மூலமா எடுக்கக்கூடிய உங்களால தவறா புனையப்படக்கூடியது இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் அப்ப குல மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருந்திருக்கா அப்ப இது இந்த இந்த ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை ஒரு சமுதாய ரீதியா எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வேற மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரி எல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க அப்ப உங்க திரைக்கதைகளை தேவையில்லாம உங்களோட உங்களோட சுய சிந்தனைக்காக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணும் நீங்க நினைக்கக்கூடியத வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்துல பொய்யா புனையப்பட்ட கதைய இந்த மாதிரி பைசன் படத்துல தேவையில்லாமல் பண்ணையார் குடும்பத்தை பத்தியும் பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றுல ஒரு சில தவறான தகவல்களையும் புகுத்தி நீங்க படமா பண்ணியிருக்கீங்க இத மிகவும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன் இது வந்து நாடார் சமுதாய இளைஞர்கள் மத்தியில உண்மையிலேயே ஒரு கொந்தளிப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கு நாடார் சமுதாயத்தினர் எல்லா சமுதாயத்தோட ஒரு அண்ணன் தம்மியா எல்லார்கிட்டையும் பழகிக்கிட்டு இருக்காங்க நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க வந்து இது போன்ற இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லாத அதுவும் பொய்யான கதையை நீங்க திரைக்கதையில கொண்டு வந்திருக்கிறத ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றை எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் எதிர்த்தரப்புல பண்ணையார் குடும்பத்தில் என்னென்ன மாதிரி நடந்திருக்குறதெல்லாம் நீங்க நேரடியாவே அண்ணன் சுபாஷ் பண்ணையார் உயிரோட தானே இருக்கிறாரு அழகா அவர்கிட்ட நீங்க போன்ற ஆட்கள்ட்ட கூட்டிட்டு சொன்னா நாங்களே கூட்டிட்டு போக போறோம் நீங்க என்ன நடந்ததுங்கிறது தெரிஞ்சு நீங்க அழகா படமா எடுத்திருந்து இருக்கலாம் பொய்யா அதாவது உங்க சமுதாயத்தை சார்ந்த தலைவர் மட்டும்தான் மாவீரர் அப்படிங்கிற மாதிரியும் எங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து ஏதோ கூழி படைக்கும் போலீஸ்காரங்களால தேவையில்லாம கொல்லப்படுற மாதிரி எல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க அது தவறு இந்த கதைக்கு தேவையில்லாத நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அதே நேரத்துல பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து இறந்தது ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல படுகொலை செய்யப்படுறாரு அண்ணன் வீர கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்படுற அவரோட என்கவுண்டர் தெரியுமா அந்த என்கவுண்டரை நடத்தின காவல்துறை அதிகாரியா என்ன சொல்லிருக்காங்க போறேன் அப்படிங்கறது அவருக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க சுற்றுவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நெஞ்சை நிமித்தி உட்கார்ந்து போலீசாரால சூடப்பட்டு செத்தர் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு எதுவுமே தெரியாம உங்க சமுதாய தலைவரை வந்து நீங்க மிகைப்படுத்தி காட்டணுங்கிறதுனால ஒரு மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் சரி ஒரு சில குடும்பத்தாரோட குடும்ப சினிமாவில் காட்டுறோம் சொல்லி தேவையில்லாம மீண்டும் ஒரு ஜாதிய மோதல்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில தொடர்ந்து நீங்க செயல்பட்டு இருக்கீங்க நீங்க இதை தயவு செய்து நிறுத்திக்கிடணும் ஒரு வியாபார ரீதியா ஒரு படம் எடுக்கிறீங்க நாங்க நினைச்சா நீங்க எடுத்திருக்கக்கூடிய கூடிய அனைத்து திரையரங்கையுமே வந்து முற்றுகையுக்குள்ள எல்லா படமும் எங்களுக்கு இருக்கு ஆனாலும் நாங்க அப்படி உங்களை உங்களோட வியாபாரத்தன்மையை முடக்கணுங்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது நீங்க செஞ்சிருக்கக்கூடிய தவற நீங்க உணரணும் உண்மையிலேயே பசுபதி பாண்டியனோட கதை என்ன உண்மையிலேயே வெங்கடேச பண்ண அவர்களோட கதை என்ன சுபாஷ் பண்டிகாரோட குடும்பத்தோட உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம தாந்தோனித்தனமா உங்களுக்கு யாரோ சொல்றத கேட்டுக்கிட்டு படம் எடுக்கிறத தயவு செய்து நீங்க நிப்பாட்டிக்கோங்க ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய கதையினால அடுத்தடுத்த தலைமுறைகள் அது உங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி நாடா சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி ஏழைய சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி அப்ப மாரி செல்வராஜ் காமிச்சிருக்கக்கூடிய இந்த கதை தான் பசுபதி பாண்டியன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு மாரி செல்வராஜ் காமிச்சிருக்கக்கூடிய இந்த கதை தான் வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச கதை நம்ம சுபாஷ் பண்ணியார் அவர்களோட குடும்பத்தோட கதை அப்படிங்கிற மாதிரி தவறா நினைச்சிருவாங்க இதுதான் பதிஞ்சிரும் அப்ப வரலாறு மறைக்கப்படுது அது உங்களோட சுய லாபத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய வியாபார நோக்கத்துக்காக எடுக்கக்கூடிய இந்த படத்தினால ஒரு உண்மையான வரலாற மறைச்சிருக்கீங்க அப்படிங்கறத நீங்க தயவு செய்து உணரணும் மாரி செல்வராஜ் அவர்கள் உண்மையிலேயே பண்ணையாரோட குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிடணும் அல்லது அவரோட கதைய வெளிக்கொண்டு வரணும் பசுபதி பாண்டியனோட உண்மையான கதை தெரியணும்னா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் பண்ணையார் அவங்க குடும்பத்துக்கும் என்ன நடந்துக்கிறது நடந்திருக்குங்கிறத நேரடியா இருக்கக்கூடிய சுபாஷ் பண்ணையார நேரில் போய் கேட்டிருக்கலாம் இன்னும் எங்க நாடக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள்ட்ட நீங்க நேரில் போய் கேட்டு உண்மையை கொண்டு வந்திருந்தா நன்றா இருந்திருக்கும் பொய்யான கதைய உருவாக்கி இது போன்று உங்களோட சுய லாபத்துக்காக எடுத்திருக்கிறத ஒருபோதும் நாங்க ஏத்துக்க மாட்டோம் இது வந்து எதுல போய் முடியும் அப்படிங்கறத நாங்க சொல்றதுக்கு இல்ல எங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய இளைஞர் பெருமக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க உண்மையிலேயே பொய்யா உங்க சமுதாய தலைவர மாவீரங்கிற மாதிரியும் எங்க ஆட்களை என்னமோ வந்து கூலிப்பட ரவுடிங்கிற மாதிரியும் சித்தரிக்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது தவற மாரி செல்வராஜ் அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் நீங்க திருந்தல அப்படின்னா நீங்க கண்டிப்பாக திருத்தப்படுவீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் கூற கடமைப்படுறேன் அதே நேரத்தில் தமிழக அரசும் சரி இந்த திரைத்துறை சார்பாக இருக்கக்கூடிய இத கண்காணிக்கக்கூடிய குழுக்கள்லாம் வந்து தணிக்கை குழு இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும் ஏன்னா படம் என்னத்தை வேணாலும் தான்தோனித்தனமா எடுத்து வெளியே கொண்டு வரதுனால இது தலைமுறைகள் பாதிக்கப்படுது ஒருத்தன் அருவா எடுத்து கத்தி எடுத்து துப்பாக்கி எடுத்து கொள்றத விட இந்த சினிமாங்கிற ஒரு பேர் ஆயுதத்தை வச்சு ஈஸியா என்னத்தை வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறதெல்லாம் தணிக்கை குழுவுக்கு தெரியும் அப்ப இது போன்ற ஏன்னா மாரி செல்வராஜ் ஓபனாவே சொல்றாரு ஏன் சார்ந்த இருக்கக்கூடிய சமூகத்தில் நடந்த விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாரு கபடியை கொண்டு போறீங்கன்னா அந்த கபடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாராளமா நீங்க கொண்டு போங்க உண்மையிலே அந்த வாழ்க்கை வரலாற எடுத்து கொண்டு போங்க யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க அருமையா எடுத்துருக்கீங்க நாங்களே பாராட்டுவோம் சம்பந்தம் இல்லாம உங்க சமுதாய தலைவரோட வாழ்க்கை வரலாற கொண்டு வரோம்னு சொல்லி எங்க நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பிரச்சனைய அது என்ன பிரச்சனை தெரியுமா தெரியாது அப்ப தெரியாம உங்களுக்கு யார் யாரோ சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு பொய்யான ஒரு கதையை கொண்டு வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதை நீங்க கதைய உண்மையான கதைய இருக்கு அண்ணன் பன்னாரன் எல்லாம் உயிரோட தான் இருக்காங்க சுபாஷ் பன்னாரன் நேரில் சந்திச்சு கூட நீங்க கதையை தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறத இந்த நேரத்தில் கூற நான் கடமைப்படுறேன் நன்றி வணக்கம்